ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Aadhiaadhan 5356 channel. எங்கள் சேனல் நேரலைக்கு உங்களை மனமார வரவேற்கிறோம். வாங்க, வணக்கம். நான் உங்களோட பேசிக்கிட்டு உங்கள் அனிதா சகோதரி. ஸோ ரொம்ப நாளாச்சு லைவுக்கு வந்து, இன்றைக்கி தான் வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ அதனால் லைவுக்கு வந்திருக்கேன். I'm so sorry, நிறைய ஒர்க். தென் வந்துட்டு வீடியோஸ் போடுறதுக்கு ஃபோனில் மெமரி இல்லை, ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வீடியோஸ் நல்லா தொடர்ந்து போட முடியல, லைவும் வர முடியல. உடல்நிலையும் சரியில்லாத காரணம், ப்ளஸ் வந்துட்டு ஒர்க் லோடும் இங்கே அதிகமாக இருக்கிறதுனால நான் லைவ் அதிகமாக வர முடியல. I'm so sorry. இப்போவும் ஒர்க் லோடு இருக்குது, இருந்தாலும் சரி லைவ் பேசலாமே அப்படின்ட்டு வந்திருக்கேன். That's all. அது வந்து அரிசியை கூட்டிகிட்டு வந்தாரு. ஏமா ஆ சரி பரவாயில்ல வீடு போ, வெளியே போ, வெளியே போ. டேய் மாவுலயே இருக்கிறதுனால அடிக்கடி கோல்டு பிடிச்சிக்குது, ப்ளஸ் வீசிங் ப்ராப்ளம் வருது. எனக்கு இது அந்த மாதிரி வீசிங்லாம் அதிகமாக வந்ததில்லை, ஆனால் இப்போ வீசிங் ப்ராப்ளம்ஸ் வந்துருக்கு.
பகலே பாருங்க எவ்வளவு பெரிய கொசு அப்படியே சாமி. இது வந்து கண்டிப்பா மாவு கீழே இறங்காது. ஏன்னா உடஞ்சிருந்தது அப்படின்னா. ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Aadhiaadhan 5356 channel. பாப்பா. ஆமாடி. என் பையன் வேணா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவான். அவரை வீட்டுக்கு போயிட்டான், வழி இல்லை. இது வந்து மாட்டுக்கு மாவு அரைக்கிற மிஷின். மாட்டுக்கு மனுஷனுக்கு எல்லாருக்குமே தான். ஸோ இதில் வேலை பார்த்துக்கிட்டே லைவ் போயிட்டு இருக்கு. கீழே நின்னெல்லாம் அரைக்க முடியாது, மேலே நின்று தான் அரைச்சாகணும். நான் கொஞ்சம் உயரம் வாங்கிட்டேன் மிஷினை, வேற வழி இல்லாமல். என் உயரத்துக்கு இது ரொம்ப பெருசு. நான் 5 அடி உயரம் கூட இருக்க மாட்டேன்.
என் உயரத்துக்கு இது பெருசு. ஸோ நான் மேலே நின்று தான் அரைச்சிட்டு இருக்கேன். ஒரு ஸ்டூல் போட்டு நின்றுட்டு இருக்கேன். அது வந்து மிளகாத்தூள் அரைக்கிற மிஷின் அந்தாண்டு இருக்கிறது. ரொம்ப நாள் ஆச்சு நான் லைவுக்கு வந்து. ஒரு 1 மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன் நான் லைவ் வந்து. இப்போதான் இன்னைக்கு தான் வந்திருக்கேன். சொல்லப்போனால் யூடியூப் சேனலையே வந்துட்டு நான் புறக்கணிச்சிட்டேன்னு கூட சொல்லலாம். என்னோட சேனலையே நான் புறக்கணிச்சிட்டேன். என் சேனல்ல வந்துட்டு என் ஃபோன்ல மெமரி இல்லைங்கிற ஒரே காரணத்தினால லைவ் வரதே நிறுத்திட்டேன். ஆனால் எனக்குள்ள ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும், ஐயோ வீடியோஸ் போடலையே, லைவ் வரலையே, பேசலையே அப்படின்ட்டு. ஓகே, நம்ம வீடியோ போடாதனாலே நம்ம லைவ் வர்றதுனாலே யாருக்கும் நஷ்டம் வந்துட போகிறது கிடையாது, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துட போகிறது கிடையாது. நஷ்டம் நமக்கு தான், கஷ்டமும் நமக்கு தான். ஓகே, நம்மளும் ஒரு நாள் நல்ல நிலைமைக்கு வருவோம், அப்படின்ற மாட்டோம். நம்மளும் ஒரு புது ஃபோன் வாங்குவோம், மறுபடியும் நம்ம சேனலை புதுசாக ஆரம்பிப்போம். நல்ல கண்டென்ட் வச்சு நிறைய வீடியோஸ் போடுவோம். ஓன் கண்டென்ட்ஸ் நிறைய நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணணும். ரீமிக்ஸ் பண்ணுறது, குளோப் பண்ணுறது, இதெல்லாம் விட்டுட்டு நம்மளே நியூவாக வந்து நிறைய கண்டென்ட் வந்துட்டு கிரியேட் பண்ணணும். ஸோ அதான் என்னுடைய ஆசையும் கூட. ஸோ அதுக்கு ஒரு நல்ல ஃபோன் அண்ட் வந்து அதுக்குண்டான மைக்ரோஃபோன்ஸ் அண்ட் மைக்கு இந்த மாதிரி ஸ்பெஷலிட்டிலாம் வாங்கணும். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு தான் நம்ம சேனலை புதுசாக மறுபடியும் உயிர்ப்பித்து வெளியே கொண்டு வரணும். அது வரைக்கும் it's okay அப்படின்ட்டு இதில் இந்த ஃபோன்லேயே ஓட்டுவோம். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. என்னுடைய அண்ணாஸ் அண்ட் என்னுடைய தம்பிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அவ்வளோ நல்லவனா நீ அண்ணா எப்படி இருக்கீங்க? லலிதா சகோதரி எப்படி இருக்கீங்க? அண்ட் முரளி தம்பி, கிரேசி தம்பி, அண்ட் குமார் அண்ணா, அண்டு சக்திவேலப்பா, அப்புறம் பால்குமார் ப்ரோ, அண்ட் வந்துட்டு இன்னும் நிறைய பேர் சொல்லலாம். அண்ட் வந்து அக்ஷயா அண்ட் அபர்ணா. ஸ்நாக்ஸா அடி வாங்குவேன், போ போ வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போன்ட்டேன், அடி வாங்குவேன் போ, அடிச்சிருவேன். ஆதி ஏய், பர்ஸ்ல கை வைக்காத. சரி போ. And Soumya, so everybody, I miss you. Current phone wallpaper. Mobile. காலத்தில் மாலையிட உன் மீது தோழ என்ன தவம் செஞ்சேனோ மாமா, என்ன தவம் செஞ்சேனோ மாமா, ஜீரம் பழகும் போனதும் தங்கச்சீரி பழகும் மறக்க மனம் கூடுவதில்லையே, மறக்க மாம என்னோட மடியிலே கொஞ்சம் வெளியிலே ஊஞ்சல் போடலாமா. அதுல இருந்து இறங்குறது ரொம்ப கஷ்டம்.
ஏண்டா தெரியலையே. விஷாலி என்னம்மா வீட்டுக்கு வரல? வந்துருவா வந்துருவா. சிவ சிவாய போற்றி, நம சிவாய போற்றி. ஏம்மா என்னாச்சு? நான் லைவ் பேசுறதுனால உனக்கு என்னம்மா அவ்வளோ கஷ்டம்? அப்படியா? சரி வீடு வீட்டுல போய் வீடியோ பாத்துக்கலாம். தெரியுமே எப்பயோ. அப்படியே என்ன கேக்குற? அம்மாடி. ம், அப்படியா? வைஃபை கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, யூஎஸ்பி கனெக்ட் பண்ணியிருப்பாங்களாம்.
ஆ மாவு அரைக்கணும். அண்ணே பால் ஊத்திட்டு வரேன்னா நான் ஆளையே காணுமே. அவன் வந்தானா அந்த மாவெல்லாம் கொஞ்சம் எடுத்து தர சொல்லலாம். என்னால சும்மா சும்மா கீழே இறங்கி இறங்கி ஏற முடியலடாமா. இவ்வளோ பெரிய ஸ்டூல்ல இருந்து கீழே இறங்கி ஏறது ரொம்ப கஷ்டமா இருக்குடா. சீக்கிரம் அண்ணன் வந்தானா அவன் மாவு அந்த பேசன் மாவெல்லாம் எடுத்து கொடுப்பான். நான் மேலே நின்றுட்டு அரைச்சி முடிச்சிருவேன். கொஞ்சம் வேலை சீக்கிரம் முடியும். அந்த அந்த இதை கழுவி வெளியேடுறா கண்ணு. அந்த மிஷின்ல இருக்கிற அந்த ரவுண்ட் இருக்குல்ல, தண்ணியில கழுவி வெளியேறிய கண்ணு. இட்லி மாவு பண்ணணும்னு வந்திருக்கு, அரைக்கணும். இதுதான் என்னுடைய ஒர்க்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சோள மாவு, சிகப்பு சோள மாவு, மாட்டு சோளம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல இந்த சோளத்துல தான் சாப்பாடுலாம் ஆக்கி சாப்பிட்ருப்பாங்க. இது வந்து மாட்டுக்கு அரைக்கிறது. பால் வந்து நிறைய உபரியாகும் அப்படிங்கிறதுனாலையும் மாட்டுக்கு சத்து அப்படிங்கிறதுனாலையும் இதை அரைச்சி கலந்து கொடுப்பாங்க தீவனத்தோட. மேக்சிமம் இதுலயே நான் இருக்கிறதுனால எனக்கு வீசிங் ப்ராப்ளமும் வந்துருச்சு. ரொம்ப நேரம் என்னால் பேச முடியாது, வீசிங் மாதிரி வந்துடும். ஆனால் இருந்தாலும் சரி இன்னைக்கு லைவ் பேசலாம் அப்படின்ட்டு லைவ் வந்தாச்சு. நம்ம லைவுக்குலாம் அதிகமாக யாரும் வரவே மாட்டாங்க. இங்க வந்து முகத்தை காட்டினாவே லைவுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். முகமே இல்லை அப்படிங்கிறப்ப யார் வர போகிறார்கள்? என்னம்மா வாஷ் பண்ற? நான் வாஷ் பண்ணி வெளியே எடு. அதை வச்சு இல்ல பிரஷ் வச்சு கிளீன் பண்ண. வாடி பிரஷ் வச்சு கிளீன் பண்றா மாவுலாம்.
அங்க வச்சுடு. ஆ ஆ வச்சிடு. அவ்வளவுதான். அதெல்லாம் எடுக்க எதுவும் வாஷ் பண்ணாத. போ. லைவுக்கு யாருமே வரலதான், என்ன பண்றது? ஓகே, பரவாயில்ல, யாராவது வருவாங்க. பொறுமை பொறுமை கடலினும் பெரிது. எங்க பரம்பரைக்கு தெரிஞ்சாதான் நேர்மை கருமை எருமை அப்படின்ற மாதிரிதான். சபா. முடியல. அந்த வானம் எந்தன் கையில் வந்து சேரும், ஒரு சொர்க்கம் ஒன்று லாலி சொல்லி பாடும். விளக்கேத்ததே ஒரு பூத்திரி மனமோடதே நதி மாதிரி. அட சொந்தம் சொல்லி பாடுகின்ற பூங்கொடி, அந்த வானம் எங்கள் கையில் வந்து சேரும். புது சொர்க்கம் ஒன்று லாலி சொல்லி பாடும். என்னம்மா பண்ற? என் பொண்ணு மாவுல விளையாடுறா. சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாவுல விளையாடுறது, மணல்ல விளையாடுறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ என் பொண்ணுக்கும் அந்த மாவுல விளையாடுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. அது அப்படியே நைஸா இருக்குமா, அப்படியே மணல் மேல கை வைக்கிற மாதிரி இருக்கும், சாஃப்டா ஷைனியா.
இங்கே தானே இருக்கேன், இங்கே தானே இருக்கேன். இரு இரு, பயப்படாத பயப்படாத. லைட் போ. கன் வந்துடும். அந்தாண்ட சைடில் கன் இருக்கு, நம்ம சைடு தான் கன் ஆஃப் ஆயிருக்கு.
எந்த சைடு?
அந்தாண்ட வேற வேற லைன் சைடு. இது என்ன? ஆமா, நான் வந்துமா குதிக்கணும்.
ஏன் குதிக்கிறேன்? நான் குதிக்கவே தேவையில்ல.
என்னால் உட்காந்துலாம் இறங்க முடியாது, கீழே பொத்துன்னு விழுந்துருவேன்.
உட்காந்து எந்திரிக்க முடியாது.
வயசாச்சு இல்லைம்மா அம்மாவுக்கு. அம்மா முன்ன மாதிரி என்ன ஸ்ட்ராங்காக இருக்கேனா?
நான் உட்காந்து எந்திரிப்பேன், ஜம்ப் பண்ணியே எந்திரிப்பேன்.
உன்னோட ஏஜ் என்ன, அம்மாவோட ஏஜ் என்ன? சாமி,
நான் மடியில் உட்காந்துக்கிறேன். என் ஃப்ரெண்ட் வந்து வரவே இல்லை.
ஒருவேளை அவங்க ஆயா வீட்டில் இறங்கிட்டால நம்ம உட்கார்.
ஆயா வீடா? அங்க காத்துக்கு போயிருப்பாங்க.
அப்போ அதான் நானும் சொல்கிறேன், உட்கார். ஓ, எரியற மாதிரி தெரியலையே.
ஒன் லைக் கூட வரல, யாருமே வரல.
ஒரு லைக் வரல, ஒரு லைவ் கால் வரல, ஒரு ஈ காக்கா ஒரு நடமாட்டம் இல்லை. எதுக்கு நீ எல்லாம் லைவ் போடுற அப்படிங்கிறியா? உண்மைதான்.
எனக்கு பூம்பாச்சா மாவே
பா, கொசு புடுங்குதுடா சாமி. ஏய் அப்பா, ஏ சாமி, அந்த கொசு ஒரு தீர்த்துருவா சாமி.
பூம்பாயா பூம்பாயா பூம்பா.
கொசு பத்தி ஏத்துவா.
அப்ப நீ வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வா.
பிளாக்மெயில் பண்றியா? நான் உனக்கு வந்து அந்த வர்த்தி எடுத்துட்டு வரேன்னா நீ எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி தரணும். பிளாக்மெயில் பண்றியா நீ? இல்லை கண்டிஷன் போடுறியா நீ?
எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டா.
அப்போ கொசு கடியில் நீ உக்காந்துரு, பரவாயில்ல. கொசு உடனே தானே கட்டிக்குது, உனக்குன்னு தான் ஜுரம் வரும், பரவாயில்ல.
எனக்கு கொசு கரை வைக்கவே இல்லையே,
ம்,
கொசு என்கிட்டயே வரலையே.
அப்படியா? சரி பார்க்கலாம்.
ஆமா,
இந்த கண்டை இப்படியா பண்ணி போட்டாங்க. இட்லி மாவு அரைக்கணும்.
அதை காமிக்காத. இங்க ஒண்ணு இருக்கு பாரு, அங்க காமி.
சளி நிறைய இருக்குடா.
ஐயோ, வீடாதான் காமிமா.
என்னம்மா வீடோட காமி?
ஆனா ரெண்டு வீடு தெரியுது. ஒரு வீடை காமிச்சா இன்னொரு வீடு தெரியுது.
ஒரு வீடு காமிச்சா வீடு கோய்த்து வர்றாரு. யோ, எங்கேயா போயிருந்த?
பைக் வருதோ?
ஏ மாமா, இன்னும் அரைக்கல.
அடிக்கலையா? ஆமா,
இது அந்த அளவு போயிட்டு இருந்து இது அரைக்கலப்பா. தண்ணி இப்பதான் வந்துச்சு. உங்க பேரன் கொண்டு வந்தான்.
நான் வந்து மறு கூப்பிட்டா இருந்து அடிச்சுட்டு பண்ணிட்டு சரி மறுபடியும் எடுக்கலான்ட்டு போனோம்.
இந்த ரெண்டு பேரும் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. கரண்ட் வந்தானே உங்களை அரைச்சிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
சரி, ஃபோன் பண்ண.
ஃபோன் பண்றேன்.
வாங்க வீட்டுல எல்லாம் காரணம் இருக்கு.
அது அந்த லைன் கரண்ட் இருக்கு, இந்த லைன் பண்ணிட்டாங்க.
காலையில் பேரண்ட் இட்லி ஊற்ற.
கண்டிப்பா இன்னும் ஒரு கால் மணி நேரம் உங்களுக்கு அரைச்சி கொடுத்துறேன். கரண்ட் வந்தானே. Two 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 two.
அம்மா, இந்த ரெண்டு வீடு ஒன்னா காமிச்சா என்ன டிஃபரன்ஸ் தெரியுது?
அந்த வீட்ல கரண்ட் இருக்குன்னு தெரியுது, இந்த வீட்ல கரண்ட் இல்லைன்னு தெரியுது. போதுமா?
ஆஹா, இங்க அந்த வீடும் பெருசா இருக்கு, இந்த வீடும் பெருசா இருக்கு.
ஆ, அப்படியா?
அது லைனா போதா, இது லைனா போதா?
சரி, வாய மூடு, லைவ்ல பேசாத. போய் உன் ஃப்ரெண்ட் வந்துட்டாளா 10 ரூபா போ.
நீ என் கூட வந்தாதான் நான்
விச்சாலி வந்துட்டாளா 10 ரூபா விச்சாலி.
என் கூட இருக்குன்னா நான் போக மாட்டேன்.
ஏன் இருட்டா இருக்கு? தெருவில் நடந்து போறதுக்கு நம்ம இருட்டா இருக்குங்கிற.
என் கூட please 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 please.
போ பாப்பா, போ பாப்பா, போ, உள்ளே போ. ஏ
அப்ப என் கூட
ஓங்கி ரொம்ப பிஞ்சுக்கோங்க. போ, அங்க ஒருத்தன் விளையாட வந்துட்டான் பாரு, போ. யோ போயிட்டே மாமா எங்க போயிட்டாரு? அட பாவி, அந்த மனுஷன் காசு கேட்கணும்னு நினைச்சேன், போயிட்டாரு பத்தியா? நேற்று மிளகாத்தூள் அரைச்சாரே, காசு கொடுத்தாரா? இப்படி ஆளாளுக்கு அங்கே காசு கொடுக்கறது நீட்டி வச்சுட்டாங்கன்னா விளங்கையும். இழுத்து இழுத்து சாத்திட்டு போக வேண்டியதான். தொழில் நல்லா நடக்கும். நேற்று தான் அவருக்கு மிளகாத்தூள் மாங்க மாங்கன்னு அரைச்சி கொடுத்தேன். மிளகாத்தூள் இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? உடம்பு பூரா திக்கு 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 திக்குன்னு எரியும். மூச்சு திணற திணற. வந்துருச்சு கரண்டு. கரண்ட் வந்துருச்சு. அதுவும் 3 பீஸ் கரண்டே வந்துருச்சு. பார்த்தீங்களா? இதான் சொல்லிட்டு இருந்தேன். மிளகாத்தூள் நேற்று அந்த ஆளுக்கு அரைச்சி கொடுத்தேன். 1 கிலோ மிளகா காசு கொடுக்கல.
முடிட்டோம். முடிஞ்சா லைவ் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு இந்த மாவு பொருளை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாவு பொருளையும் அரைச்சிட்டு வீட்டுக்கு ரெடி சூட் அப்படின்னு விட்டுற வேண்டியதான். ஆமாம், நீங்கள் வந்து இருந்தப்ப வீட்டெலாம் கூட்டியிருந்ததா? வீட்டுக்குள்ளே போய் தானே பேக்கில் வச்சுருப்பீங்க. வீட்டெலாம் கூட்டாமல் அப்படியே தான் கிடந்தா கதை குளமா? துணி காய வச்சுருந்ததா? துணி காய வச்சிருந்தாங்களா? துணி காய வச்சிருந்ததா? பரவாயில்லையே. சரி ஓகே, இதான் நான் வந்து லைவாக குவிட் பண்ணிக்கிறேன். குவிட் பண்ணிட்டு எனக்கு இட்லி மாவு அரைக்கிற வேலையும் மாவு அரைக்கிற வேலையும் இருக்கிறத போய் பார்க்கிறேன்.
அம்மா, நீ என்ன சொன்ன இப்ப?
இது வரைக்கும் லைவுக்கு யாரும் வரல. ஸோ இதுக்கு மேலே வரப்போகிறதில்ல. நானும் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்குது. Bye, take care.
ஏன் யாருமா ஃபோன் பார்க்க பண்ணிக்கிறாங்க?
வேறெல்லாம் பரவாயில்ல விடுடா.